அண்டகம் மெல்லிய கியூபாய்டல் எபித்தீலியம் கனசதுர வடிவ எபித்தீலிய செல்களால் ஆன ஜெர்மினல் எபித்தீலியம் இனசெல் எபித்தீலியத்தினால் சூழப்பட்டுள்ளது. இச்செல்கள் அப்டாமினல் கேவிட்டி வயிற்றுக்குழியில் அமைந்துள்ள பெரிட்டோனியம் உள்ளுடற் சவ்வுடன் ஒட்டி அமைந்துள்ளன. இனச்செல் எபித்தீலியத்தின் அடிப்பகுதியில் டியூனிகா அல்புஜினியா என்னும் டென்ஸ் கனெக்டிவ் டிஷ்யூ அடர்த்தியான இணைப்பு திசு உள்ளது. இந்த டியூனிகா அல்புஜினியா இதற்குள் அமைந்துள்ள அண்டக பகுதியான ஒவேரியன் ஸ்ட்ரோமா அண்டக இழைய வலையை சூழ்ந்து அமைந்துள்ளன. இந்த இழைய வலை வெளிப்புற கார்டெக்ஸ் புறணி மற்றும் உட்புற மெடுல்லா ஆகிய இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது. ஒவேரியன் ஃபாலிகல்ஸ் அண்டக நுண்பை செல்கள் இந்த கார்டெக்ஸ் புறணி பகுதியில் பல்வேறு வளர்ச்சி நிலைகளில் காணப்படுவதால் கார்டெக்ஸ் பகுதியானது டென்ஸ் அடர்த்தியாகவும் கிரானுலார் துகள்களை உடைய அமைப்பு போன்றும் தோற்றமளிக்கின்றது. அபண்டன்ட் பிளட் சப்ளை அபரிமிதமான இரத்த குழல்களையும் லிம்பாட்டிக் வெசல்ஸ் நிணநீர் நாளங்களையும் நர்வ் ஃபைபர்ஸ் நரம்பிழைகளையும் கொண்ட லூஸ் கனெக்டிவ் டிஷ்யூ தளர்வான இணைப்பு திசுவால் மெடுலா பகுதி ஆக்கப்பட்டுள்ளது. இந்த Ovary அண்டகம் மிசோவேரியம் என்னும் தசைநாரினால் இடுப்புச் சுவர் பகுதியுடனும் கருப்பையுடனும் இணைக்கப்பட்டுள்ளது.